அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது சாம்பவி முத்திரை என்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். அதாவது உள்ளே மூலாதாரம் முதல் பிரம்மாந்திரம், அதாவது புருவமத்திரி வரை உள்ள ஆறு ஆதார லட்சியம் தேகத்தின் வெளியே மூடுதலும் திறத்தலும் இல்லாத சிருஷ்டியிலிருந்து எதுவோ அதுவே சாம்பவி முத்திரை எனப்படும். சாம்பவி முத்திரை செய்யும் முறை: சுகாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு கழுத்தை முன் பக்கமாக வளைத்து தாடையை நெஞ்சில் அழுத்தியபடி இருக்க வேண்டும். கண் பார்வையை மூக்கு நுனியில் வைத்து கொள்ள வேண்டும். சுவாசத்தை மெதுவாக இழுத்து விட்டு கொண்டிருக்க வேண்டும். சுவாசத்தை உள்ளே இழுக்கும்போது ஆசன வாயிலை மேலே ஏற்றி சுருக்க வேண்டும். அடுத்து சுவாசத்தை வெளியேற்றும் பொழுது ஆசன வாயிலை தளர்த்த வேண்டும். இதுபோல செய்து வந்தால் குண்டலினியின் அசைவு ஏற்பட்டு அது செயல்பட துவங்கும். இதுபோல் தியானம் தினசரி காலை மாலை இரு வேளை செய்து வந்தால் குண்டலினி சக்தி பாய்ந்து எழுந்து சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி வழியாக புருவமத்தியை அடையும். அப்போது ஒரு சுகநிலை ஏற்படும். புருவமத்தியில் ஒளி தெரியும். அந்த ஒளி வெள்ளத்தில் லயித்து இருப்பதே சாம்பவி முத்திரையின் லட்சியமாகும். இதுதான் அந்த சாம்பவி முத்திரை. அடுத்து கேசரி முத்திரை அடுத்த ஒரு தலைப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.